பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லேவியர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறைவார்த்தை 31. பில்லி சூனியம் பார்க்க வேண்டாம், குறிகாரரை அணுக வேண்டாம், அவர்களை தேடி அவர்களால் தீட்டாக வேண்டாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நடுவிலே ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் வீற்றிருக்கின்றார். எதற்கு தெரியுமா? உங்கள் அனைவரையும் ஒரு அரச குமாரியாக, ஒரு அரசராக மாற்றுவதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி செலுத்துங்கள். நாம் அவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் தான் எனக்கு செய்தார் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்பார். ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்துவார். அன்பார்ந்தவர்களே, ஒரு அருமையான ஒரு வாசகத்தை நான் வாசித்தேன். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் பயன்படுத்தக்கூடிய கடிகாரம் இடைவிடாமல் அது ஓடிக்கொண்டு இருக்கிறபடியினால், உழைத்து கொண்டு இருக்கிறபடியினால் அதை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறோம் என்று ஒரு மனிதர் எனக்கு எழுதியிருந்தார். பிரியமானவர்களே, அது உண்மைதான். ஒரு மனிதன் ஆண்டவருக்காக ஓடும் பொழுது, ஆண்டவருடைய காரியங்களை செய்யும் பொழுது, ஆண்டவருக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்க தயாராகக்கூடிய வேளையிலே அவனை ஆண்டவர் உயர்ந்த இடத்தில் வைத்து ஆசீர்வதிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் என்னுடைய நம்பரை கொடுத்திருக்கின்றேன். அந்த நம்பரில் என்னை தொடர்பு கொண்டால் அதிகாலை 3 மணி ஜெபமும் இந்த 6 மணி நற்கருணை நாதரும் உங்களை தேடி, உங்களுடைய வீட்டை தேடி, உங்களுடைய மொபைலை தேடி வரும். எனவே நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க இந்த செய்திகள் பலனுள்ளதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் என்னிடம் ஒரு வார்த்தையை அனுப்பியிருந்தார்கள், ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார்கள். அதையே நான் எடுத்து உங்களுக்காக அதனுடைய விளக்கத்தை இயேசுவின் பெயரினால் கொடுக்கின்றேன். என் சாபம் மாறுமா?
ஃபாதர், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபம் மாறுமா, அல்லது என்னை இடைவிடாமல் பற்றி பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய சாபம் என்னை விட்டு போகுமா என்று என்னிடம் கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்டிப்பாக நீங்கள் மனம் வைத்தால், நீங்கள் நம்பினால், நீங்கள் விசுவசித்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சாபத்தை எடுத்து மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? அவர் உங்களுடைய சாபத்தை போக்கும் பொருட்டு உங்களுக்காக சாபமானார். அவர் உங்களுக்காக சாபமாவதற்காகவே சாபமான முள்முடியை தரித்து கொண்டார். கலாத்தியர் 3:13 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக சாபமானார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மரத்தில் தொங்குகிறவன் எல்லோருமே சபிக்கப்பட்டவன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சாபங்களை அந்த கல்வாரியிலே சுமந்து தீர்த்து சாபமான முள்முடியை தரித்து கொண்டு எல்லாவற்றையும் அவர் முடித்திருக்கிறார் என்றால் நீங்கள் ஏன் அதை சுமக்க வேண்டும்? ஏன் நீங்கள் சாபத்தை நினைக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய கேள்வியாக இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த சாபம் எப்படி வருகின்றது ஒரு குடும்பத்தில், அதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தானே? உங்களுக்கு தெரிகின்றது, நீங்கள் சாபத்தில் இருக்கிறீர்கள், ஒரு நல்ல காரியம் நடப்பது இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, எதை செய்தாலும் தடையாக இருக்கின்றது, குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, குடும்பம் பிரிந்து போய் இருக்கின்றது, நம்முடைய குழந்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உண்மையற்றவர்களாக இருக்கிறார்கள், நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், என்னுடைய எதை செய்தாலும் தரித்திரமாக இருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் சாபம் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து விட்டது என்று நீங்கள் நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இது உண்மைதான். மனிதனுடைய வாழ்க்கையில் சாபம் வரும். யாரெல்லாம் கடவுளுக்கு பிரியமில்லாத செயல்களை, கடவுள் செய்ய வேண்டாம் என்று சொன்னக்கூடிய அசுத்தமான செயல்களை செய்கிறார்களோ அவர்களை திண்ணமாக சாபம் பிடிக்கும். அதைத்தான் லேவியர் புத்தகம் 19வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையில் வாசிக்க கேட்டோமே, மிகவும் தெளிவாக. அதே இதை நீங்கள் இணை சட்டம் 18வது அதிகாரம் 11வது வசனத்திலும் 19வது அதிகாரம் 35 இருந்து 36வது இறை வார்த்தைகளிலும் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், முதலில் பில்லி சூனியம் பார்க்க வேண்டாம். பாருங்கள், பில்லி சூனியம் என்றால் உங்களுக்கு தெரியும். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவர்கள், இயேசுவை பற்றி அறிந்தவர்கள், ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு செல்கிறவர்கள், ஞாயிற்றுக்கிழமை போய் நற்கருணை நாதரை பெற்றுக்கொண்டு குடும்பமாக இருந்து ஜெபிக்கிறவர்கள், அன்பிய கூட்டங்களுக்கு செல்கிறவர்கள், பில்லி சூனியம் பார்த்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. என்னுடைய சொந்த ஊரிலே மக்கள் அவ்வாறு செய்து கொண்டு இருப்பதை கேள்விப்படும் பொழுது உண்மையிலே என்னுடைய உள்ளம் உடைந்து போய்விட்டது. அன்பார்ந்தவர்களே, நான் அவனுக்கு சூனியம் வைப்பேன், அவளுடைய குடும்பத்தை கெடுத்து விடுவேன், எவ்வளவு ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, அவனுடைய பிசினஸை அழித்து விடுவேன், அவனுடைய தொழிலை அழிப்பேன் என்றே சொல்லி பில்லி சூனியம் வைக்கிறவர்களுக்கு ஐயோ கேடு. ஒரு நாள் அந்த பில்லி சூனியம் அவர்களை தாக்கும், அவருடைய குடும்பம் அழிந்து போகும் என்பதை அவர்கள் அறிந்து இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகின்றார், குறிகாரரை அணுக வேண்டாம். குறிகாரர் என்றால் யார்? ஜாதகம் பார்க்கிறவர்கள், நல்ல நாள் பெருநாள் பார்க்கிறவர்கள், கைரேகை பார்க்கிறவர்கள், பெயரை வைத்து அந்த அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்க குறி சொல்கிறவர்களை பார்த்து தன்னுடைய பெயரை கொடுத்தும் பிறந்த நாளை கொடுத்தும் பார்க்கிறவர்கள், இவர்களை திண்ணமாக சாபம் வந்து தாக்கும். முதலில் இந்த சாபம் நேரடியாக தாக்காது. முதலில் எப்படி இருக்கும் தெரியுமா? கொஞ்சமாக வந்து அவனை பிடிக்கும். அதில் அவனுக்கு மிகவும் தெளிவாக தெரியாது. ஆனால் அவன் தொடர்ந்து அந்த காரியங்களை செய்யக்கூடிய வேளையிலே அந்த சாபம் அவனுடைய வீட்டு வாயிலிலே படுத்திருக்கும். அவன் எல்லாவற்றையும் இழந்து போவான். வாசித்து பாருங்கள், இணை சட்டம் 18வது அதிகாரம் 11-12வது இறை வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கின்றேன், தெளிவாக கேளுங்கள். தான் புதல்வரை அல்லது புதல்வியை தீ மிதிக்க செய்கிறவனும் குறி சொல்கிறவனும் நாள் பார்க்கிறவனும் சகுனங்களை நம்புகிறவனும் சூனியக்காரர்களும் மந்திரவாதியும் ஏவி விடுகிறவனும் மாய வித்தைக்காரனும் இறந்தவர்களிடம் குறி கேட்கிறவனும் உங்களிலேயே இருத்தலாகாது. ஏனெனில் இவற்றை எல்லாம் செய்கிறவன் ஆண்டவருக்கு அருவருப்பானவன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. வாசித்து பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இப்படிப்பட்ட செயல்களை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார். இது எல்லாம் சாபத்தை கொண்டு வரும் என்று சொல்லி, ஆனால் அதை நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். அதை நாம் இயேசுவை பற்றி அறிந்த பிறகும் அவ்வாறு செய்து உலகபூர்வமாய் நடந்து கொண்டு இருக்கின்றோம். அதன் பிறகு வந்து அழுவது, ஃபாதர் சாபமாய் இருக்கின்றது, அதற்காக ஜெபியுங்கள், தரித்திரம் எதை செய்தாலும் தடையாக இருக்கின்றது, அதற்காக ஜெபியுங்கள் என்று கண்ணீர் விடக்கூடிய குடும்பங்களை நான் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இவற்றையெல்லாம் ஆண்டவர் வெறுக்கின்றார். எனவே தீட்டானதை தேட வேண்டாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் செயலாற்றும் பொழுது நான் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். இதனால் சாபம் வருகின்றது. அப்படி என்றால் இந்த சாபங்கள் எப்படி மாறும்? நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம், கைமாறு செய்யலாம், ஆண்டவரிடம் நீங்கள் மனதுருகி மன்றாடலாம். இயேசுவே, நான் பாவம் செய்து விட்டேன், நான் அந்த பாவம் சாபமாக மாறிவிட்டது, நான் இந்த மாதிரி காரியங்களை செய்திருக்கின்றேன், ஜாதகம் பார்த்து இருக்கின்றேன், புற தெய்வங்களை தேடி சென்றிருக்கின்றேன், என்னை மன்னியும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடம் மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து முழு மனதோடு ஆண்டவரிடம் திரும்பக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றுவார், குழந்தை பேற்றை கொடுப்பார். நல்ல நாள் பெருநாள் பார்த்து திருமணம் நடத்துகிறபடியினால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகின்றது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அவ்வாறு சாத்தானை உங்களுடைய வீட்டிற்குள் வரவழைக்கிறபடியினால் உங்களுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பது இல்லை. தரித்திரத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்கிறீர்கள். மற்றவர்களை ஏமாற்றி பணத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டிற்குள் கொண்டு வரும் பொழுது அது சாபமாக மாறுகின்றது. அதை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடும் வாங்கி வீட்டில் வைக்கக்கூடிய எத்தனை மனைவிமார்கள் உண்டு. உங்களுடைய கணவன் உழைக்காமல் வரக்கூடிய அந்த பணம் சாபத்தை கொண்டு வரும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஒரு சாபம் ஒரு குடும்பத்தை அழித்து விடும். லேவியர் 19வது அதிகாரம் 26வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. குறி பார்க்க வேண்டாம், நாள் பார்க்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நீங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து சாபத்தை வரவழைத்து இருக்கிறீர்கள் என்று உங்களையே சுய ஆய்வு செய்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். உங்களுக்காக சாபமானவர், உங்களுடைய சாபத்தை எடுத்து மாற்ற உங்களை தேடி வந்தவர் இதோ உங்கள் நடுவில் இருக்கின்றார். அவர் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வம் அல்லவா? அதிசயங்களை செய்யக்கூடிய தெய்வம் அல்லவா? இந்த நாளிலே உங்களை திடப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எனவே கண்களை மூடி நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாறும்படியாகவும், என்னுடைய சாபம் இந்த நாளில் மாறும், என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு இரட்சகராய் இருக்கிறார் என்று சொல்லி உண்மையோடு உத்தமத்தோடு வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு இந்த நேரத்திலே சில மணி துளிகள் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் நடுவிலே நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் சாபம் எப்படி வரும், என் வாழ்க்கையில் சாபம் மாறுமா என்கின்ற ஒரு கேள்விக்கு நீர் பதில் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக குடும்பங்கள் சாபத்துக்குள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்களில் சாபத்தின் மூலம் தடைகள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள், தொழிலிலே பாதிப்பு, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை, சமாதானத்தை இழந்த சூழ்நிலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்தும் அவர்கள் செய்த தேவையில்லாத காரியங்களும் பிற தெய்வங்களை தேடி சென்று வழிபட்டதும் குறிகாரர்களை நாடியதும் நாள் பார்க்க சென்றதும் பில்லி சூனியம் வைத்து வேடிக்கை பார்த்ததும் இறந்தவர்களிடம் குறி கேட்டதும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொரு நாளும் மற்ற தெய்வங்களை ஏவி விட்டு மாயவித்தை செய்து கொண்டு இருப்பவர்களுடைய வாழ்க்கையும் என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. இதே போல் செய்த பிள்ளைகள் இந்த நாளிலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை மன்னிக்கும் பொருட்டு அவர்களை தேடி வருவீராக. நல்ல காரியங்களை செய்து உபவாசம் செய்து ஆண்டவரே உமது பாடுகளை தியானித்து சாபத்திலிருந்து வெளியிலே வருவார்களாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், தடைகளை மாற்றும். இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. அனைத்து விண்ணப்பத்தின் தடைகளை எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.